அனைவருக்கும் வணக்கம். இன்று 5 அக்டோபர் 2024. இன்று மிக மிக முக்கியமான நாள், உலக ஆசிரியர் தினம். முதலில் உலகத்தில் வாழும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் உலக ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை கூறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வுலகில் அனைத்து துறைகளும் சீரும் சிறப்புமாக முன்னேற்றமடைவதற்கு தன்னலமற்ற ஆசிரியரின் பணியே முதலிடம் வகிக்கிறது. அத்தகைய அனைத்து ஆசிரியர்களையும் அக்டோபர் 5 ஆகிய இந்நாளில் வாழ்த்துக்கள் கூறுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது -7லிருந்து 10 வரை எண்களை மாற்றி மாற்றி எழுதியுள்ளேன். இப்பொழுது அந்த எண்களை கீழே உள்ள 4x4 மாயசதுர அட்டவணையில் அமைக்கப் போகிறேன். எவ்வாறு அமைக்கிறேன் என்பதை சற்று கவனிங்கள். -7, -5, -3, -1, 2, 4, 7, 9, -6, -4, -2, 0, 3, 5, 8, 10. இப்பொழுது அனைத்து எண்களையும் எழுதிவிட்டேன். இப்பொழுது நீங்கள் எந்த திசையில் கூட்டினாலும், இடமிருந்து வலம், மேலிருந்து கீழ், மூலைவிட்டம், எந்த திசையில் கூட்டினாலும் 5 என்கிற மேஜிக் கான்ஸ்டன்ட் வரும். இதை போல இந்த 4x4 மாயசதுர அட்டவணையில் எந்த பக்கம் கூட்டினாலும் 5 வருகிறது போல, இவ்வுலகில் வாழும் எந்த திசையில் வாழ்ந்தாலும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது உலக ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை கூறுவதில் மேலும் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன். நன்றி.